ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அந்தமிழால் நற்கலைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள் இந்த உலகில் இருள் நீங்க வந்துதித்த மாதங்கள் நாள்கள் தமை மண்ணுலகோர் தாமறிய ஈதென்று சொல்லுவோம் யாம். சுவாமி manavalamamunigal தன்னுடைய உபதேச ரத்தின மாலையில் இவ்வாறு ஆழ்வார்கள் பிறந்த தினத்தை கொண்டாட வேணும் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆழ்வார் பிறந்த தினமான இன்று தையில் மகம். இதனை சுவாமி manavalamamunigal போற்றும் போது தையில் மகமென்னு தாரணீர் ஏற்றம் இந்த தையில் மகத்துக்குச் சாத்துகின்றேன் துய்ய மதிபெற்ற மழிசைப்பிரான் பிறந்த நாளென்னு நத்தவர்கள் கொண்டாடும் நாள் அப்படின்னு ஏற்றம் கொடுக்கின்றார் தையில் மகத்திற்கு. அப்படிப்பட்ட அந்த தையில் மகம், அந்த பொன்னான நாள் இன்று. என்ன விசேஷம்? திருமழிசைப்பிரான் எம்பெருமானிடத்தில் எப்படி பக்தி கொண்டிருந்தார்? எம்பெருமானும் மழிசைப்பிரானுக்கு சௌலபியனாக எப்படி காட்டிக் கொடுத்தார் அப்படிங்கிறத திருமழிசை ஆழ்வார் சரித்திரத்திலிருந்து நாம் கண்டுகொள்ள முடியும். திருமழிசை ஆழ்வார் பேர்லேயே இருக்கு திருமழிசை அப்படிங்கிற divyadesam. ஒரு ஆழ்வார் பிறந்ததும் ஒரு divyadesam தானே. ஒரு ஏற்றம் மிகுந்த இடத்தில் காஞ்சிக்கும் சென்னைக்கும் நடுவில் உள்ள ஒரு ஊர். அந்த ஊரில் பிறந்தார். அந்த ஊர் மிகவும் ஏற்றம் பெற்றிருந்தது. முனிவர்கள்லாம் அங்க வந்து தவம் பண்ணுவாளாம். அப்படிப்பட்ட முனிவர்களில் ஒருவரான பார்கவ முனிவர் அவருக்கு மகனாக அவதரித்தார். அவர் அங்கு யஜ்யம் பண்ணி கொண்டிருந்தார். அப்போது இந்த குழந்தை பிறந்தது. பிறக்கும்போது வெறும் பிண்டமாகத்தான் இருந்தது. அதை கண்ட அவரது தாயார், இந்த பிண்டத்தினை நாம் ஏதும் செய்ய இயலாது போலும் என்று எறிந்து விட்டார் ஒரு புதரில். அதனை மூங்கில் அறுக்க வந்த திருவாளன் என்பார் கண்டு அதனை எடுத்து வளர்க்கலாம் என்று எடுத்து சென்றார். அவர்களுக்கோ பிள்ளை இல்லை, வயதோ ஆகிவிட்டது அந்த தம்பதியினருக்கு. பாலூட்ட முயன்றார்கள். அந்த குழந்தையோ எதையுமே சாப்பிடவில்லை, பிண்டமாகவே இருந்தது. அது அதிசயம் நிகழ்த்தியது. ஆம், எப்படிப்பட்ட அதிசயம்? மயர்வர மதிநலம் அருளப்பெற்றவர்கள் ஆழ்வார்கள் என்று கூறுகின்றோம். எப்படி ஒரு பிண்டமாக இருந்த ஒரு குழந்தை எம்பெருமானின் அருளால் கைகால்கள் வரப்பெற்று ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியது அப்படிங்கிறத அவருடைய சரித்திரம் நமக்கு காட்டிக் கொடுக்கின்றது. எப்படி கண்ணனெம்பெருமான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்தானோ, திருமழிசை ஆழ்வாரும் அவ்வாறே பிறந்ததோ பார்கவருக்கு, வளர்ந்ததோ திருவாளனுக்கு. அவன் எம்பெருமானின் மயர்வர மதிநலம் அருளப்பெற்றதால் கைகால்கள் வரப்பெற்று வளர்ந்து கொண்டிருந்தான். அவன் அருந்திய பால் மிச்சமுள்ள அந்த பாலை அருந்தியதனால் இந்த திருவாளன் தம்பதியினர் தனது வயோதிகம் கழிந்து இளமை பெற்று அவர்களுக்கும் ஒரு புத்திரன் உருவாகியது. அந்த புத்திரனுக்கு கணிகண்ணன் என்று பெயரிட்டனர். அவன் பிற்காலத்தில் திருமழிசை ஆழ்வாரின் சிஷ்யனாகவே இருந்து வந்தான் என்பது சரித்திரம் நமக்கு காட்டிக் கொடுக்கின்றது. அப்படிப்பட்ட திருமழிசை ஆழ்வார் அவருடைய சரித்திரங்கள் பலவித விசேஷமான நிகழ்ச்சிகள் நடந்திருந்தாலும் காஞ்சியிலே திருவெக்கா என்று சொல்லக்கூடிய அந்த திவ்ய தேசத்திலே திருமழிசை ஆழ்வார் மூலமாக எம்பெருமான் தன்னுடைய எளிமையினை காட்டினார். அப்படிப்பட்ட ஒரு சரித்திரம் நிகழ்ந்துள்ளது. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அவர் திருமழிசை ஆழ்வார் சொல்லியதை கேட்டார். நம்ம எங்க நாமளே மற்றவர் சொன்னா கேட்கலாமா வேண்டாமா, கேட்டால் நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்றத முடிவு பண்ணி தான் அவருடைய பேச்சினை கேட்கின்றோம், மற்றவர்களுடைய பேச்சினை. அப்படி இருக்க எம்பெருமான் தன்னுடைய பக்தர்களின் பேச்சை கேட்டார். அவர் என்ன கூறினாரோ அப்படியே செய்தார். சொன்ன உடனே செய்தார். ஏற்கனவே கஜேந்திர மோட்சம் எல்லாருமே கேட்டிருக்கோம். தினமுமே காத்தால எழுந்த உடனே கஜேந்திர மோட்சத்தை நினைவில் கொள்ள வேணும் என்பது நியதி. அப்படிப்பட்ட கஜேந்திர மோட்சத்திலையும் எம்பெருமான் எப்போ அந்த கஜேந்திரன் ஆதி மூலமே அப்படின்னு கூப்பிட்டுதோ ஓடி வரார். பக்தர்கள் கூப்பிட்டால் எம்பெருமான் விரைந்து வருவார் அப்படிங்கிறத கஜேந்திர மோட்சத்திலையும் நாம் காணப்பெறுகின்றோம்.
இப்போ திருமழிசை ஆழ்வாரும் கூப்பிட்ட உடனே சொன்ன உடனே உடனே செய்தார், சொன்ன வண்ணமே செய்தார். அதனைத்தான் யதோ உத்தகாரி, யதோ உத்த, யதோ யார் சொன்னாலோ சொன்னவர் சொன்னபடியே செய்யக்கூடியவர். அதைத்தான் தமிழில் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாள், பெரிய பெருமாள் இக்காஞ்சியில் திருவெக்கா திவ்ய தேசத்தில் வீற்றிருக்கின்றார், அருள்பாலிக்கின்றார். இந்த திருமழிசை ஆழ்வாரின் சரித்திரத்தினை திருவெக்கா திவ்ய தேசத்தில் இன்றும் காணப்பெறலாம். அதற்கான காணொளிகளைத்தான் இந்த வீடியோவிலேயும் பார்த்து வருகிறீர்கள். அது என்ன சரித்திரம்? திருமழிசை ஆழ்வார் தன்னுடைய சிஷ்யனுடன், அதாவது கணிகண்ணனுடன் காஞ்சியில் திருவெக்கா திவ்ய தேசத்திற்கு அருகில் ஆசிரமம் அமைத்துக் கொண்டிருந்தார். பல நாட்கள் எம்பெருமானை குறித்து தவம் இயற்றிக் கொண்டிருந்தார். அந்த ஆசிரமத்தில் ஒரு வயதான மூதாட்டி சுத்தப்படுத்தக்கூடிய துப்புரவு பணியை மேற்கொண்டிருந்தாள். அவள் பல நாள் ஆசிரமத்திற்கு வந்து தன்னுடைய பணியினை செவ்வனே செய்து கொண்டிருந்தாள். அவளுக்கோ உடம்பு ஒத்துழைக்கவில்லை. நமக்கே கைங்கரியம் ஆண்டாள் சொல்றா, குற்றேவல் சிற்றஞ்சிறுகாலேல எத்தைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். உனக்கு தான் நான் கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கணும், அப்படிப்பட்ட குற்றேவலை எனக்கு கொடு, வேற எதுவுமே வேண்டாம். எம்பெருமான் கிட்ட கேட்கறதே என்ன? குற்றேவல் கைங்கரியம். அது இந்த லீலா விபூதியானாலும் சரி, அந்த வைகுண்டத்திற்கு சென்று நித்திய விபூதியான வைகுண்டத்தில் கைங்கரியத்தை கேட்பதிலும் சரி, எப்போதும் எத்தைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உன்னுடைய கைங்கரியமே வேண்டும் அப்படிதான் எம்பெருமான் கிட்ட நாம கேட்கணும். அப்படிப்பட்ட கைங்கரியம் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த வயதான பெண்மணி ஆழ்வாரிடம் சொன்னார், எங்க சாமி முடியல எனக்கு, கையு கால்லாம் வலிக்கிறது, வயசாயிடுத்து, உங்களுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா முடியலையே, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்கிறதே அப்படின்னு. ஆழ்வார் சரி உனக்கு யௌவனம் கிடைக்க பெறுவது அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணார். அந்த ஆசீர்வாதத்தினாலே அந்த வயதான பெண்மணி இளமை திரும்பியது. அவளுக்கு இளமை யௌவனம் கிடைக்க பெற்றாள். அழகாக வேற இருந்தா, யௌவனமா இருக்கா. இப்போ அந்த ஊர் ராஜா பல்லவராயன் பார்க்கிறான், ஓ அழகான பெண்மணியா, அவளை நாம் திருமணம் செய்து கொள்ள வேணும் அப்படின்னு அவளுக்கு நிறைய பொன்னும் பொருளும் கொடுத்து அந்த பெண்மணியை திருமணம் செய்து கொண்டான் அந்த பல்லவராயன் என்கிற ராஜா. பல நாள் போறது. அப்படி போகும்போது அவனுக்கும் வயசாருது. பார்க்கறான் தன்னோட உடம்புக்கு வயசாயிட்டே இருக்கு, வயோதிகம் வந்துட்டே இருக்கு. ஆனா அந்த மகாராணியான கல்யாணம் செய்து கொண்ட அவளுக்கு யௌவனமாகவே இருந்துட்டு இருக்காவோ, அவளுக்கு வயசே ஆகலை. பார்த்தா என்ன இது, தன்னுடைய மனைவிக்கு மட்டும் வயசே ஆகலை, நமக்கு மட்டும் வயசாயிட்டே இருக்கேன்னு கேட்கறான் அவன்கிட்ட. எப்படி உனக்கு யௌவனமாகவே இருக்கின்றது, எப்படி நீ யௌவனமாகவே இளமையாகவே இருக்கின்றாய் என்று கேட்க அவ சொன்னா, இதே மாதிரி திருமழிசை ஆழ்வார்னு இருக்கார், அவருடைய ஆசிரமத்தில தான் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட ஆசீர்வாதத்தினால்தான் இந்த யௌவனம் உள்ளது அப்படின்னு சொன்னான். உடனே அவனுக்கு தானும் யௌவனமாக இருக்க வேண்டும், நிலையான ஒரு இளமை திரும்ப வேண்டும் தனக்கு. யாருக்குதான் ஆசை இருக்காது இளமை வேண்டும்ன்றதுல? அந்த ராஜாவும் இளமை வேண்டும், அதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ திருமழிசை ஆழ்வாரை கேட்கணும் அப்படின்றது அவனுக்கு முடிவுக்கு வந்தான். திருமழிசை ஆழ்வார் கேட்கணும். அப்ப சொன்னா, திருமழிசை ஆழ்வாருடைய ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய அவரது சிஷ்யரான கணிகண்ணன் தினமும் இந்த பக்கம்தான் உஞ்சவிருத்திக்கு வரார், அவர்கிட்ட கேட்கலாம், அவர்கிட்ட கேட்டு திருமழிசை ஆழ்வாரை வர சொல்லலாம் அப்படின்னு. அடுத்த நாள் காத்துட்டு இருந்தான் அந்த ராஜா, எப்ப கணிகண்ணன் வருவான்னு. கணிகண்ணன் வந்தான். ராஜா உபசாரம் பண்ணார். சொன்னார், எனக்கு உம்முடைய ஆழ்வாரை இங்கே அழைத்து வர வேணும், எனக்கு யௌவனம் வேணும் அப்படின்னு சொன்னார். அப்போ கணிகண்ணன் சொன்னா, ஆழ்வார் எங்கேயுமே வரமாட்டார். சரி, அவர்கிட்டயாவது என்ன ஆஷித் போ, நான் அவர்கிட்ட போய் கேட்குறேன். இல்லை இல்லை, அதுவும் முடியாது. கொஞ்சம் கோபம் வருது இப்பதான் ராஜாவுக்கு. என்ன இது, நான் ராஜா, நான் கேட்குறேன், இவன் யாச்சகம் வாங்க வந்தவன், இவன் நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறானே அப்படின்னு. அப்போ மந்திரிகள்லாம் சொல்றா, அவன் நன்னாவே பாடுவான், கவிதை எழுதக்கூடியவன், அவன் பாடினா கூட உங்களுக்கு யௌவனம் திரும்பலாம், ஆழ்வாரோட பரிபூர்ண கடாட்சத்திற்கு உண்டானவன் இந்த கணிகண்ணன் அப்படின்னு சொல்றா. கணிகண்ணனை பார்த்து, என்னை பத்தி ஒரு பாட்டாவது பாடு, என்னை பத்தி பாடு, புகழ்ந்து பாடு அப்படிங்கிறார். அப்போ கணிகண்ணன் சொல்றான், நாராயணனை தவிர நானும் ஆழ்வாரும் யாரையும் இந்த நரன்களை எல்லாம் பாடமாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறார். சொன்ன உடனே ராஜாவுக்கு இப்போ கோபம் தலைக்கேறுகிறது. என்ன பண்ணுவோம், நமக்கு பிடிக்காதவா யாருன்னா பண்ணா இங்கேருந்து போ, வெளியே போ அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த மாதிரி அந்த ராஜா இப்போ கணிகண்ணனை பார்த்து, என்னுடைய நாட்டை விட்டே வெளியே போ அப்படிங்கிறார். என்னோட நாட்டில் நீ இருக்க அருகதையற்றவன், அதனால் என் நாட்டை விட்டு வெளியேறு அப்படிங்கிறார். கணிகண்ணன் தன்னுடைய ஆசிரமம், அதாவது திருமழிசை ஆழ்வாருடைய ஆசிரமத்தை வந்தடைகிறான். அங்க வந்ததுக்கு அப்புறம் ஆழ்வார்கிட்ட சொல்றான், இதே மாதிரி ராஜா கூப்பிட்டிருந்தார், போனேன், அவர் தனக்கு யௌவனம் வேணும் அப்படின்னு கேட்டார், முடியாதுன்னு சொன்னேன். உம்மை சந்திக்கணும்னார், அதுவும் முடியாதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவரை பத்தி பாடல் பாட சொன்னார், நான் நாராயணனை தவிர எந்த நரர்களையும் பாடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ராஜா என்ன, இந்த ராஜ்யத்தில் இருக்கக்கூடாது, இந்த ராஜ்யத்தை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னா. பார்த்தார் திருமழிசை ஆழ்வார், ஓ, சிஷ்யன் வந்து இருக்க அருகதை இல்லைன்னா நான் மட்டும் எதுக்கு இங்க இருக்கணும், சரி நானும் வரேன் அப்படின்ட்டு அவரும் கிளம்புறார்.
கிளம்பும்போது தன்னுடைய பெருமாள், அதுதான் பெரிய பெருமாள், அங்க போறார். திருவெக்கா திவ்ய தேசத்துல எம்பெருமான் அழகாக தன்னுடைய ஆதிசேஷ படுக்கையிலே கிடந்த கோலத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றான். எம்பெருமானை பார்த்து சொல்றார், என்ன இது இதே மாதிரிலாம் நடந்திருக்கே, அப்போ என்ன பண்ணணும், நான் கிளம்ப போகின்றேன். நம்ம என்ன பண்ணுவோம், எங்கேயாவது வெளியில போனோம்னா பெருமாள் கிட்ட சொல்லிட்டு தானே போவோம். அப்போ சொல்லும்போது அவர் சொல்றார், இதே மாதிரி கணிகண்ணன் வெளியே போக சொல்லிட்டா ராஜா, நானும் போறேன், நீ மட்டும் இங்க இருந்து என்ன பண்ண போற, நீயும் வா அப்படின்றத சொல்ற. கணிகண்ணன் போகின்றான் காமருபூங் கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, இதே மாதிரி இங்க படுத்துண்டு அருள் பாலிக்க வேண்டாம். துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நானும் போறேன், நீயும் உந்தன் பைனாகப்பாய் சுருட்டிக்கொள் அப்படின்னார். உடனே என்ன பண்ணா பெருமாள், ஆஹா நம்முடைய பக்தன் சொல்லுகின்றான், உடனே செய்யணும். எழுந்தார் அவரு. அப்படியே தன்னுடைய ஆதிசேஷ படுக்கையை சுருட்டி எடுத்துக்கொண்டார். இந்த படத்துலையும் பாக்குறீங்கோ, சுருட்டி எடுத்துட்டு பின்னாடியே நடந்து போனார். 3 பேர் போறா, கணிகண்ணன் போறான், பின்னாடி திருமழிசை ஆழ்வார் போகின்றார், பின்னாடியே எம்பெருமானும் நடந்து போகின்றார்கள். காஞ்சியை விட்டு வெளியேவே சென்று விட்டார்கள். இது எப்படி இருக்குன்னா, ராமர் 14 ஆண்டுகள் காட்டிற்கு சென்றார். அப்போ 3 பேர் போறா, raman எம்பெருமான், இளவல், பிராட்டி. அந்த 3 பேரும் போனதுனால என்ன ஆச்சு ராமாயணத்துல, 14 ஆண்டுகள் போறா வெளியில போகும்போது அந்த நாடே சுபிக்ஷம் இல்லாமல் போயிற்றுன்றதை பார்க்கிறோம். எம்பெருமான் இல்லாத நாடு சுபிக்ஷம் பெறாது. அதை நம்மாழ்வாரும் கற்பாரி ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்னின்னியே நற்பால் ayodhya யில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலு பொய்த்தனன் நான்முகனார் பெத்த நாட்டுலே. சுமந்திரன் திரும்பி வந்து தசரத சக்கரவர்த்தி கிட்ட சொன்னானா, காட்டுக்கு போயிட்டார் raman, ஆனா நாடு எப்படி தெரியுமா இருக்கு, அறிவுடைய மக்கள்லாம் அழுவா, அவர்கள் சோகமா இருப்பா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுக்கு மேலையும் நடந்துட்டு இருக்கு. என்ன நடந்துதான், அங்குள்ள புல் பூண்டுகள், எறும்பு, சின்ன சின்ன செடிகள்லாம் என்னாச்சுன்னா வதங்கி போயிடுத்து, வாடி போயிடுத்து. அதுகை கூட அறிவு பெற்று இருக்கின்றன. எம்பெருமானுடைய தொடர்பினால் அவை கூட அறிவு பெற்று திகழ்கின்றன. எம்பெருமானை விட்டு நீங்கியதால் வாடிவிட்டன. நீர்நிலைகள்லாம் அப்படியே கொதிக்கிறதாம், அங்க பக்கத்திலேயே போக முடியலையாம். அங்க சோலைகள்லாம் எல்லா இலைகளையும் உதிர்த்து விட்டன. அப்படி இருந்தது. அப்படி இருக்கு நாடே பெருமானை விட்டு நீங்கியவுடன் சுபிக்ஷம் அற்று போயிற்று அப்படிங்கிறத சுமந்தன் தசரத சக்கரவர்த்தியிடம் சொன்னான்.
அங்க நடந்தது தானே இங்கேயும் நடக்கும். பெருமாள் வந்து காஞ்சி மாநகரை விட்டு நீங்கினா என்ன ஆகும்? அதே நடந்தது. காஞ்சி மாநகரை விட்டு பெருமான் செல்ல மற்ற திவ்யதேச எம்பெருமான்களும் சென்று விட்டனர். அது மட்டுமா, எங்க நல்லதே நடக்கல, எல்லாமே நல்லது எல்லாமே காஞ்சி மாநகரை விட்டு நீங்கி போயிடுத்து. ஏன் சூரியனே உதிக்கவில்லை, இருளே சூழ்ந்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டகாலம் காஞ்சி மாநகருக்கு வந்தது. அப்ப ராஜா பாக்குறான், என்ன இது இப்படி எல்லாம் ஆயிடுத்தே அப்படின்னு பார்க்கும்போது மந்திரிகள் சொல்றா, நீங்கோ கணிகண்ணனை வெளில போக சொன்னீங்கோ, இங்க பெருமாளும் வெளியில போயிட்டார், அதனாலதான் இப்படிப்பட்ட தீய சக்திகள்லாம் நடந்த தீய குணங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட கஷ்டம் வருவதற்கு காரணம் எம்பெருமான் நாட்டை விட்டு அகன்றதுதான் அப்படின்றா. எப்படி ராமாயணத்துல 3 பேர் போனாலோ இங்கேயும் 3 பேர் தான் போனா, அதே கஷ்டம் அங்க என்ன நடந்ததோ அதே கஷ்டம் இங்கேயும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மந்திரிகள் சொல்ல, இப்போதுக்கு என்னதான் விடை, என்னதான் தெளிவு, இப்போ மறுபடியும் ஆகணுமே, மறுபடியும் நாடு சுபிக்ஷமாகணுமே, என்ன பண்றது அப்படின்னு பார்த்து, சரி நேரா போய் பெருமாளை முதல்ல ஆட்சின்னு வந்துருவோம் அப்படின்ட்டு ராஜாவும் மந்திரிகளும் போறா. போயிட்டு பெருமாள் கிட்ட வேண்டா, மறுபடியும் நாட்டுக்கு வரணும், நாடு சுபிக்ஷமா இருக்கணும் அப்படிங்கிறா. raman எம்பெருமான் 14 ஆண்டுகள் கழித்து எப்போது ayodhya மாநகரை அடைந்தானோ நாடே சுபிக்ஷமா இருந்தது அப்படின்றது ராமாயணத்துல பார்க்கிறோம். அந்த மாதிரியே எம்பெருமான் காஞ்சி மாநகருக்கு திரும்பினால் காஞ்சி மாநகரம் செழிப்புற்றிருக்கும் அப்படின்றதுனால அந்த மன்னன் பல்லவராயன் எம்பெருமானை கேட்டான், விரும்பினான், தன் காலில் விழுந்து வணங்கி அவரை திரும்பி வருவதற்காக வேண்டி நின்றான். எம்பெருமான் என்ன பண்ணார்? பெருமாள் ஆழ்வாரை கை காமிச்சுட்டார். ஆழ்வார் வந்தாதானே நான் வர முடியும், ஆழ்வார் சொல்லிதானே நான் வெளில வந்தேன் அப்படிங்கிறார். இப்போ ஆழ்வார்கிட்ட போறான் ராஜா. ஆழ்வாரை கேட்டா என்ன சொல்லுவார்? தன்னுடைய சிஷ்யனான கணிகண்ணனை கை காமிக்கிறார். கணிகண்ணன் கிட்ட போய் கேட்டு அவனை தேற்றி மீண்டும் காஞ்சி மாநகருக்கு வர வேண்டும் என்று சொல்றார். அதனால கணிகண்ணனும் தன்னுடைய போக்கினை ஒழித்து கொண்டு திரும்பலாம் என்று சொல்ல, திருமழிசை ஆழ்வார் எம்பெருமானை பார்த்து சொல்றார், கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமருபூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன் நீயும் உந்தன் பைநாகப்பாய் படுத்துக்கொள் அப்படின்னார். எம்பெருமான் பார்த்துட்டே இருந்தார். எப்ப காஞ்சி மாநகரை விட்டு போகவே மாட்டார். பெருமாளுக்கு காஞ்சினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பெரிய divyadesam, அப்படிப்பட்ட பெரிய மகான்கள்லாம் வாழ்ந்தது. ஒரு தடவை பண்ணா இங்க 1000 பலன் கிடைக்கக்கூடிய நகரேஷு காஞ்சின்னு வேதங்கள்லாம் குறிப்பிடக்கூடிய அந்த காஞ்சி மாநகர் அங்க இருக்கணும்னு பெருமாளுக்கே விருப்பம். அதனாலதான் எப்போ ஆழ்வார் சொன்னாரோ உடனே வேகமா தன்னுடைய பாயான ஆதிசேஷனை போட்டுன்னு படுத்துட்டார். எப்படி படுத்துட்டார்? எந்த பக்கம் படுத்துக்கிறதுன்னு கூட தெரியலையாம். முதல்ல வலது கையை கீழே வச்சுட்டு படுத்துட்டு இருந்தவர் இடது கையை கீழே வச்சுட்டு திசை மாறி படுத்து கொண்டார். இதுல இருந்து தெரியறது என்னன்னா, ஆழ்வார்ன்ற அந்த பக்தி, அந்த பக்தன் சொன்னா என்ன பண்றார்? சௌலபியனான எம்பெருமான் உடனே கேட்டு அவன் சொன்னதை அப்படியே செய்கிறார், சொன்ன வண்ணம் செய்கிறார். நாம கூட எம்பெருமான் கிட்ட நமக்கு தேவையானதுதான் பார்த்துட்டு இருக்கோம், அவனுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிற அந்த அளவுக்கு பக்தி வந்ததுன்னா அவனும் நாம் சொன்னதை கண்டிப்பாக கேட்பான் அப்படிங்கிறதும் இதுல இருந்து தெரியுது. மேலும் இதை ஆண்டாள் எப்படி அனுபவித்திருப்பாள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் மாலே மணிவண்ணா அப்படின்னு சொல்றார். மாலே அப்படின்னா என்ன? தன்னுடைய பக்தர்களிடம் பித்து பிடித்தவன், பைத்தியக்காரத்தனமா அவ்வளோ பக்தர்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவன், பக்தர்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவன், அப்படி இருக்கானா எம்பெருமான். இப்ப சரித்திரத்துல என்ன பார்த்தோம்? திருமழிசை ஆழ்வார் மீது எந்த அளவு அன்பு இருந்தால் அவர் சொன்ன உடனே வான்னு சொன்னா வந்துடுறார், மறுபடியும் திரும்பி படுத்துக்கோனா படுத்துக்கிறார். அப்படிப்பட்ட அன்பு. சோ மாலே மணிவண்ணா அப்படின்னு ஆண்டாள் சொல்றதுதான் திருமழிசை ஆழ்வாரும் இங்க என்ன சொல்றார்? கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமருபூங் கச்சி மணிவண்ணா அப்படின்னு மணிவண்ணான் பெருமாளை தான் சொல்றார். இங்க திவ்ய தேசத்தில் உள்ள அந்த மணிவண்ணனைத்தான், எம்பெருமானைத்தான், திருவெக்கா எம்பெருமானைத்தான், சொன்ன வண்ணம் செய்த யதோத்தகாரி பெருமாளைத்தான் ஆண்டாள் குறிப்பிட்டிருப்பாள். இத உவே காழியூர் ஸ்ரீவல்லபன் சுவாமி அழகாக சொன்னார். திருப்பாவை அதுல திவ்ய தேசங்கள் சொல்லும்போது இந்த மாலே மணிவண்ணான்றது திருவெக்கா திவ்ய தேசத்திற்காகவே அப்படின்றத காட்டி கொடுத்தார். இப்பவும் இந்த காஞ்சி மாநகரத்தில் இந்த நிகழ்ச்சி திருவெக்கா திவ்ய தேசத்தில் திருவெக்கா எம்பெருமான் தன்னுடைய சேஷ வாகனத்தில் அவர் ஓரிரவு தங்கியிருந்த ஓரிருக்கை, எப்போ கணிகண்ணன், திருமழிசை ஆழ்வார், எம்பெருமான் 3 பேரும் ஓரிருக்கை அப்படிங்கிற இடத்துல ஓர் இரவு தங்கினார்கள் காஞ்சி மாநகருக்கு வெளியில் பாலாற்றங்கரையில். அந்த இடத்திற்கு திருவெக்கா எம்பெருமான், அந்த காட்சிகளை இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. திருவெக்கா எம்பெருமான் சேஷ வாகனத்தில் தன்னுடைய படுக்கையுடன் திருமழிசை ஆழ்வாருடன் அங்கு சென்றடைகின்றார். அங்க போறார். அங்க போயிட்டு ஒரு நாள் அங்க இருந்து திருமஞ்சனம் கண்டருளி மீண்டும் எம்பெருமான் கோவிலை அடைகின்றார் அப்படிங்கிறது இப்பவும் அந்த திவ்ய தேசத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு திருவிழா, ஒரு உற்சவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. திருமழிசை ஆழ்வார் நேரா இந்த வைணவத்துல வந்துள்ள. அவர் என்ன பண்ணார்னா எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து இது பண்ணணும்னு பௌத்தம், சாக்கியம், சிவனை தேர்ந்தெடுத்து இப்படி அந்தந்த சமயங்கள்ல தானே வாழ்ந்து அப்போ பரபிரம்மத்தை காண முடியறதா அனுபவிக்க முடியறதா அப்படின்னு பார்த்து பார்த்து பண்ணாராம். அப்படி பார்த்து பேயாழ்வார் மூலம் திருத்தி பணிகொள்ளப்பட்டு வைணவத்திற்கு வந்தார். அப்படி வந்தவர் எல்லா சமயங்கள்லையும் பார்த்துட்டார். நான் எல்லாத்தையும் பரிசோதனை செய்து விட்டேன், செய்த பிறகு இதுதான் சிறந்தது அப்படின்னு ஒருத்தர் சொன்னா எப்படி நம்புவோம்? அந்த மாதிரி தான் திருமழிசை ஆழ்வார் எல்லா சமயங்களிலும் இருந்துவிட்டு இங்கு எம்பெருமானை சரணடைந்தார். மற்ற சமயங்கள் பல தெரிந்து மாயோன் அல்லால் தெய்வம் மற்றில்லை என உரைத்த வேதச் செழும்பொருள். அது மட்டுமா சொல்றார்? அவர் சொல்லும்போது சாக்கியம் கற்றோம், சமணம் கற்றோம், சங்கரனார் ஆக்கிய ஆகமநூல் ஆராய்ந்தோம், பாக்கியத்தால் செங்கட்கரியானை சேர்ந்தோம் யாம் தீதிலமே எங்கட்கரியதொன்னில் அப்படின்றத குறிப்பிடுறார். அதனாலதான் அவருடைய திருவந்தாதியில் நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான் எவ்வளவு அறுதியிட்டு சொல்றார். அப்படி அறுதியிட்டு எந்த வேத பொருள்கள்லாம் உரைக்கின்றதோ ஆதி மூலம் யாரோ அப்படிங்கிறத அறுதியிட்டு கூறக்கூடியவர் எல்லாத்தையும் ஆராய்ந்து விட்டார். ஆராய்ந்து விட்டு இதுதான் அப்படின்னு நமக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறார் அவர். எம்பெருமான் யாருன்னா ஸ்ரீமன் நாராயணன் தான் அப்படிங்கிறத காட்டி கொடுத்திருக்கின்றார் திருமழிசை ஆழ்வார். அப்படிப்பட்ட திருமழிசை ஆழ்வார் பிறந்த தினமான இன்று தையில் மகம் ஒவ்வொருவருமே கொண்டாட வேண்டிய நாள். அதைத்தான் சுவாமி manavalamamunigal அழகாக ஒவ்வொரு திருநட்சத்திரமும் ஆழ்வார்கள் எல்லாம் என்ன தானா தன்னுடைய முயற்சியினால் பெருமானுடைய அருளை பெறவில்லை, மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்கள், எம்பெருமானாலே அருளப் பெற்றவர்கள். அதனால இன்று நாமும் இந்த thirumazhisai பிரானையும் கொண்டாடி எம்பெருமான் மீது அளவு கடந்த பக்தியினையும் அன்பையும் கொண்டு வாழ வேணும் அப்படிங்கிறத பிரார்த்தனையா வச்சு இத்துடன் இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்ளுகின்றேன். குற்றம் குறை இருந்தால் மன்னிக்க பிரார்த்தனை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.